திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம். அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். நாடகச் செய்திகள். நடக்கும் ஊர்கள். ஆடி 24 9/8/2025 சனிக்கிழமை. ஸ்ரீ இளஞ்சிட்டு நாடக மன்றம் இடம் துத்திப்பட்டு வழி வேலூர் டு ஆரணி. ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் இடம் இளங்காடு வழி வந்தவாசி. சப்தகன்னி உருபனம் ஏழு கன்னி வரலாறு கதை. ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம் இடம் அனகாபுத்தூர் வழி சென்னை. நான் வணங்கும் தெய்வம் நாவல்ஸ். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் இடம் ஓணம்பாக்கம் வழி சித்தாமூர். ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம் இடம் பிரம்மபுத்திரம் வழி காட்பாடி. ஸ்ரீ குருஷேத்ரா நாடக மன்றம் இடம் ஆற்காடு வழி திருக்கோவிலூர். ஸ்ரீ ஹரீஷ் நாடக மன்றம் இடம் கல்குளம் வழி மதுராந்தகம். ஸ்ரீ செல்வி நாடக மன்றம் இடம் கிரண்டிபுரம் வழி திண்டிவனம். ஸ்ரீ துர்கா நாடக மன்றம் இடம் மேல்பாக்கம் வழி திண்டிவனம். ஸ்ரீ கங்கா நாடக மன்றம் இடம் பெரும்பாக்கம் வழி உளுந்தூர்பேட்டை. ஸ்ரீ சுபாஷ் நாடக மன்றம் இடம் துடுப்பாக்கம் வழி செஞ்சி. ஸ்ரீ ஓம் பாரத மாதா நாடக சபா கீரப்பாக்கம் வழி வண்டலூர். ஸ்ரீ கங்காதேவி நாடக மன்றம் இடம் ஜாபர்கான் பேட்டை வழி வேலூர். ஸ்ரீ சக்தி கணபதி நாடக மன்றம் இடம் மேல் விசாரம் வழி ஆற்காடு. ஸ்ரீ சீதாராமன் மேடை நாடக மன்றம் இடம் எல்லை கிராமம் வழி திருக்கோவிலூர். ஸ்ரீ வீடூர் அங்காள பரமேஸ்வரி நாடக சபா இடம் மதுரப்பாக்கம் வழி திருக்கனூர். ஸ்ரீ ராம்ஜெயம் நாடக மன்றம் இடம் பைசேத்தூர் வழி திருவெண்ணெய்நல்லூர். ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம் இடம் ஆலகிராமம் வழி கூட்டேரிப்பட்டு. ஆடி 24 முதல் 31 வரை நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். விநாயகர் சதுர்த்தி நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். இன்று நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். 3 நாடக மன்றங்கள் காலியாக உள்ளது.